திரை வெளிச்சம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து ரயில்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். டைரக்டர் எழுத்தாளர் பாஸ்கர் சக்தி, நம்ம கேமராமேன் வந்து தேனி ஈஸ்வர். மொத்தத்துக்கு படம் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே மொத்தமாகவே எல்லாருமே ஹீரோ, ஹீரோயின், மொத்தம் அதர் கேரக்டர்ஸ் எல்லாருமே புதுசு புதுசாக வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தெளிவான ஒரு கதையை பண்ணியிருக்காங்க, நல்ல கதையை பண்ணியிருக்காங்க. இதுதான் என்னென்னா, நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா குங்குமராஜ் புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறது, குடிச்சிட்டு ஊர் சுற்றுறது, ஆக்சுவலாக எலக்ட்ரிஷியன் வேலைக்கு போவார், கிடைக்கிற காசை குடிப்பார். அவங்க ஒய்ஃபாக நடிச்சிருக்கவங்க வந்து வைரமாலான்னு ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க, புதுசாக இருக்காங்க. அந்த தேனி நேட்டிவிட்டி அப்படியே பண்ணியிருக்காங்க, பேசுகிறது வைக்கிறது எல்லாமே அப்படியே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே அந்த குங்குமராஜோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், ரமேஷ் வைத்தியான்னு சொல்லிட்டு. அவர்லாம் மனுஷன், அவர் பேசுகிற டயலாக்லாம் சிரிப்பு, அவ்வளோ சிரிப்பு வருது. இது கலோக்கியலாக ஜாலியாக அப்படி பண்ணியிருக்காங்க. ஆனால் கதைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரவேஷ் மெக்ருன்னு சொல்லிட்டு ஒரு பையன் வடநாட்டு இளைஞனாக நடிச்சிருக்கான். அந்த பையனோட டெத்து தான் இந்த படத்தோட கதை. என்னென்னா, வெளியூர்லேருந்து வர வச்சு சென்னையிலேயே இருக்கட்டும் தமிழ்நாடாகட்டும் எல்லாத்தையுமே வந்தவரை வாழ வைக்கும் தமிழகம் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த கதையில் பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வச்சுருக்க பணம் நகையை வந்து ஹீரோ திருடிட்டான்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபு போட்டு இது பண்ணுறது, அசிங்கப்படுத்துறது, சத்தியம் வாங்குறது, இதெல்லாம் வந்து தப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம தமிழர்களை வந்து வாழ வச்சு தான் பழக்கம் ஒழிஞ்சு யாரையும் வந்து யாரோட பணத்தையும் திருடி பழக்கம் இல்லை. இந்த கதையில் அது ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்குது. மொத்தத்தில் கதைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த ஹீரோ நடிச்சிருக்காரு, அந்த ஊருக்காராவே அப்படியே கதைக்கு என்ன தேவையோ அதை அப்படியே நடிச்சிருக்காரு. வைரமலான்றவங்க ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஏஜ்டு மாதிரி தெரியுது. ஆனால் படத்தில் அவங்க வந்து அவங்களோட பேச்சாகட்டும் நடையாகட்டும் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த படம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல கதை, ஒரு நடிகர்கள் கூட இல்லை. அதுதான் இந்த படத்துக்கு பெரிய மைனஸாக இருக்குது. இது நடிகர்களாக இருந்தால் கூட இப்படி நடிச்சிருப்பாங்களான்றது ஒரு டவுட்டு. இருந்தாலும் இந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். இதுக்கு கேமராமேன் வந்து ரொம்ப உழைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கேமரா தேனி ஈஸ்வர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட ஒரு சில படங்கள்லாம் இருக்குது. மம்முட்டி சார் நடித்த படம் ஒரு படம் பண்ணியிருப்பார். அந்த படத்தில் வேறு மாதிரி இருக்கும், இந்த படத்தில் வேறு. இந்த கதைக்காகவே உழைச்ச மாதிரி இருக்குது கேமரா. அதே மாதிரி பாஸ்கர் சக்தி டயலாக்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எவ்வளோ பார்த்தீங்கன்னா சொல்லணுன்னா மியூசிக் டைரக்டர் ஜனனி ஒரு யாரோ ஒரு புது பொண்ணு பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் நல்லா இருக்குது, ஆர்ஆர் நல்லா இருக்குது, எந்த இடத்துலையுமே எந்த சீனையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் சொல்ல பார்த்தா எடிட்டரும் நல்லா பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இயக்குனர் ஏன் இப்படி ஒரு கதையை பண்ணாருன்றது தான். ஆனால் ரொம்ப ஃபீலான ஒரு படம், feel good movie. Okay, thank you.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். ஆனால் இதே தமிழர்கள் எல்லாருமே வந்து கேரளாலேயோ கர்நாடகாலேயோ ஆந்திராலேயோ இல்லை உத்தரப்பிரதேசத்துலேயோ வேறு எங்கேயும் போய் நம்ம எந்த தொழிலும் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா நமக்கு ஒத்துழைப்பு தர மாட்டாங்க. ஆனால் தமிழன் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒத்துழைப்பு தரான். ராஜஸ்தான்லேருந்து சேட்டுங்க வந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொத்து ஜாஸ்தி. கேரளாலேருந்து நாயர்கள் வந்தாங்க, சேட்டாக்கள் வந்தாங்க, டீ கடை வச்சாங்க. டீ கடை வச்சு இன்னும் அவங்க நல்லா இருக்காங்க. ஆனால் நம்ம எங்கே போனாலும், ஏன் இங்கே இருக்க கேரளாவுக்கு போனால் நம்மளை பிழைக்க விட மாட்டாங்க, ஆந்திரா போனால் பிழைக்க விட மாட்டாங்க, கர்நாடகா போனால் பிழைக்க விட மாட்டாங்க. ஆனால் கர்நாடகாவில் கர்நாடகாவில் தமிழர்கள் மேலே அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. என்ன கோபமாக தெரியாது. ஆனால் அவங்க அங்கே போய் நம்ம நம்ம தமிழர் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு கோபம் வருது. ஏன்னு தெரிய மாட்டேது. ஆனால் நம்ம தமிழர் எந்த நாட்டிலேருந்து யார் வந்தாலும் தமிழகத்துக்கு இந்த நாடு வாழ வைக்கும், சாப்பாடு போடணும், எல்லாமே பண்ணும். அதை பற்றின கதை தான் இந்த ரயில். வட மாநிலத்திலேருந்து வந்த ஒரு பையன், அந்த பையன் தமிழ் வீட்டில் குடியிருக்கிறான். குடியிருக்கும் போது ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த லேடி வந்து பழகுறான். அவங்க ஹஸ்பண்ட் வந்து தப்பாக நினைக்கிறான். என்னென்னு தெரிஞ்சால் தான் கிளைமேக்ஸில் தெரியுது, அக்கா தம்பியாக பழகிருக்காங்க. இவன் அவன் சேர்த்து வச்சுருக்கிற பணத்தை எடுத்துக்கிறான், எடுக்கலைன்னு சொல்கிறான், எடுத்து கிளைமேக்ஸில் கொடுத்துட்றான். இதுதான் தமிழனோட இது. ஓகேவா? Thank you. இந்த ரயில் படம் படமாக நல்லாயிருக்கு, மேக்கிங்காக நல்லாயிருக்கு, எடிட்டிங்காக நல்லாயிருக்கு, மியூசிக்காக நல்லாயிருக்கு, நடிப்புல நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. ஆனால் ஒரு கேள்விக்குறி என்னென்னா, தமிழகத்தில் இருக்கிற மக்கள் இந்த படத்துக்குள்ளே தேட்டருக்குள்ளே வருவாங்களா? ஏன்னா இப்போ நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, ஒரு சில படங்கள் மட்டும்தான் ஹிட் ஆகுது. இந்த படத்தில் நடிகர்கள் இல்லை. என்னென்னா தேட்டருக்காரங்க தேட்டர் தருவாங்களா அப்படின்ற ஒரு இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற தேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்க ஏன் தரமாட்டுறாங்க அப்படின்னாக்க, இந்த மாதிரி புது நடிகர்கள் வந்தால் எனக்கு தேட்டர் தரமாட்டோம் அப்படின்றாங்க. ஏன் தரமாட்டான்றாங்கன்றது தெரியும். ஏன்னா சின்ன படத்தை ஏன் இந்த தேட்டருக்காரங்களாம் ஆதரிக்க மாட்டாங்கன்னு தெரியல. ரொம்ப நல்ல படம். இந்த படத்துக்கு தேட்டர் கொடுத்து தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஃபீல் குட் மூவி, தயவு செய்து சொல்கிறேன். நம்ம தமிழக மக்கள் இந்த மாதிரி படங்களை வந்து கொண்டாடணும் அப்படின்றது என்னோட இது. Thank you. மீண்டும் இன்னொரு படத்தில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன்.